ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குரூப் ஃபோருக்கான சில முக்கியமான வினாக்கள் பார்ப்போம். டுடே டாபிக் நைன்த் தமிழ் நூல்வெளி இயல் மூன்று. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? Ilangovadigal, Seethalai Sathanar, Kambar, Kapilar. Answer is option B Seethalai Sathanar. சரியான தொடரை கண்டறிக. இரட்டை காப்பியம் என்பன மணிமேகலையும் சீவக சிந்தாமணியும், சிலப்பதிகாரமும் வளையாபதியும், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும், மணிமேகலையும் வளையாபதியும். ஆன்சர் is option C சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்கின்றன சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, சிலப்பதிகாரம் மற்றும் Manimekalai. Answer is option D Silappatikaram மற்றும் மணிமேகலை. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம் Seevaka Chintamani, Silappatikaram, Manimekalai, Valayapathi. Answer is option C Manimekalai. பொருந்தாத இணையை கண்டறிக. மணிமேகலை சீத்தலை சாத்தனார், மணிமேகலை மணிமலை துறவு, மணிமேகலை முப்பது காதைகள், மணிமேகலை மூன்று காண்டங்கள். Answer is option D Manimekalai மூன்று காண்டங்கள். சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் யாது? Seevaka Chintamani, Manimekalai, Kundalakesi, Neelakesi. Answer is option B Manimekalai. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை டேஷ் மதச்சார்புடையது. சமணம், பௌத்தம், வைணவம், சைவம். ஆன்சர் is option B பௌத்தம். கூற்று: ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலை மணிமேகலை துறவு என அழைக்கப்படுகிறது. காரணம்: மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுகிறது. கூற்று காரணம் இரண்டும் சரி மற்றும் சரியான விளக்கம். கூற்று சரி, காரணம் தவறு. கூற்று தவறு, காரணம் சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம் அல்ல. ஆன்சர் is option A கூற்று காரணம் இரண்டும் சரி மற்றும் சரியான விளக்கம். தொடர்நிலை செய்யுள் வரிசையில் தமிழ் மக்களின் வாழ்வியலை சொல்லும் கருவூலங்களாக திகழ்பவை எவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. ஒன்று இரண்டு இரண்டு மூன்று மூன்று நான்கு ஒன்று நான்கு. ஆன்சர் is option A ஒன்று ரெண்டு. கீழ்கண்டவர்களுள் சீத்தலை சாத்தனாரின் சமகாலத்தவர் யார்? Kambar, Kapilar, Ilangovadigal, Nathakuthanar. Answer is option C Ilangovadigal. தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர். Kambar, Ilangovadigal, Thiruthakka Thevar, Kariyasan. Answer is option B Ilangovadigal. தண்டமிழ் ஆசான் என்று பாராட்ட பெற்றவர் Ilangovadigal, Kambar, Thiruvalluvar, Seethalai Sathanar. Answer is option D Seethalai Sathanar. Seethalai Sathanar வேறு பெயர் சாத்தன், தண்டமிழ் சாத்தன், தண்டமிழ் புலவன். இவை அனைத்தும் சரி. ஆன்சர் is option D இவை அனைத்தும் சரி.
சீத்தலை சாத்தனார் டேஷ் நூற்றாண்டைச் சார்ந்தவர். கிபி இரண்டு, கிபி நான்கு, கிபி பதினொன்று, கிபி மூன்று. ஆன்சர் is option A கிபி ரெண்டு. இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூற் புலவன் என்று யாரை பாராட்டியுள்ளார்? Nathakuthanar, Thola Mozhidevar, Thiruthakka Devar, Seethalai Sathanar. Answer is option D Seethalai Sathanar. தானிய வணிகம் செய்ததால் கூலவாணிகன் டேஷ் என்பர். Ilangovadigal, Kambar, Thiruvalluvar, Seethalai Sathanar. Answer is option D Seethalai Sathanar. உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் எது? Silappatikaram, Manimekalai, Thirukkural, Tolkappiyam. Answer is option C Thirukkural. கீழ்கண்டவற்றுள் திருக்குறளை குறிக்கும் வேறு பெயர்கள் எவை? பொதுமறை, தமிழ்மறை, பொருளுரை, முதுமொழி. அனைத்தும் ஒன்று இரண்டு மூன்று, இரண்டு மூன்று நான்கு, ஒன்று மூன்று நான்கு. ஆன்சர் is option A அனைத்தும். கீழ்கண்டவர்களுள் திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் யார்? நச்சர், மல்லர், காளிங்கர், தாமத்தர், தருமர். அனைத்தும் ஒன்று இரண்டு மூன்று, இரண்டு மூன்று நான்கு, ஒன்று இரண்டு ஐந்து. ஆன்சர் is option A அனைத்தும். முற்காலத்தில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் எத்தனை பேர்? அறுவர், எழுவர், எண்மர், பதின்மர். ஆன்சர் is option D பதின்மர். திருக்குறளுக்கு எழுதப்பட்ட பழைய உரைகளுள் சிறந்த உரை எது? தருமர் உரை, நச்சர் உரை, பரிமேலழகர் உரை, பரிபெருமாள் உரை. Answer is option C Parimelazhagar உரை. திருக்குறளின் பெருமையை போற்றும் பாடல்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திருக்குறள் உரை, திருவள்ளுவ உரை, திருவள்ளுவ மாலை, திருக்குறள் மாலை. Answer is option C Thiruvalluva மாலை. திருக்குறள் டேஷ் வகை நூல்களுள் ஒன்று. பதினெண் மேல் கணக்கு, பதினெண் கீழ்கணக்கு, எட்டு தொகை, பத்துப்பாட்டு. ஆன்சர் is option B பதினெண் கீழ்கணக்கு. தமிழில் எழுதப்பட்ட உலகப் பனுவல் என அழைக்கப்படுவது எந்நூல்? Silappatikaram, Manimekalai, Thirukkural, Tolkappiyam. Answer is option C Thirukkural. கீழ்கண்டவற்றுள் திருவள்ளுவரை குறிக்கும் வேறு பெயர்கள் எவை? நான்முகனார், நாயனார், தேவர், மாதானுபங்கி, பெருநாவலர். அனைத்தும் ஒன்று இரண்டு மூணு, ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு அஞ்சு. ஆன்சர் is option A அனைத்தும். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழு. ஆன்சர் is option B ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? Manakkudavar, Parimelazhagar, Dharumar, Thanjai Gnanaprakasar. Answer is option D Thanjai Gnanaprakasar. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? Manakkudavar, Parimelazhagar, Dharumar, Mallar. Answer is option A Manakkudavar. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Caldwell, G U Pope, U Ve Sa, Arumuga Navalar. Answer is option B G U Pope. Okay, thank you friends.